அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய ஆவணி மாதத்துல கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கு நட்சத்திரம் வாரியா ஏற்ற நாட்களை பார்க்கலாம். நீங்க தேர்ந்தெடுக்கும் தினத்துல குடும்ப நபர்கள் யாருக்கும் சந்திராஷ்டமம் இல்லாம பாத்துக்கிறது சிறப்பு. முதல்ல தேய்பிறை நாட்களை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 6ஆம் தேதி ஆகஸ்ட் 22, அதாவது 22/8/2024 வியாழக்கிழமை தேய்பிறை திருதியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் 1, சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல அதிகாலை 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்த வேளையில சுக்கரஹோரை நேரத்துல கடக லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா அஸ்வினி நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், மிருகசிரிஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செய்யறது விசேஷம். அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 7ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 23, 23/8/2024 அன்னைக்கு வெள்ளிக்கிழமை தேய்பிறை சதுர்த்தி திதி, ரேவதி நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் 1, சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல அதிகாலை 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்த வேளையில கடக லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா அஸ்வினி நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்கலாம். இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி ஆகஸ்ட் 28, அதாவது 28/8/2024 புதன்கிழமை தேய்பிறை தசமி திதி, மிருகசீரிஷம் நட்சத்திரம், நேத்திரம் 1, ஜீவன் அரை கொண்ட சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல அதிகாலை 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்த வேளையில சுக்கரஹோரை நேரத்துல சிம்ம லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்கலாம். இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 14ஆம் தேதி ஆகஸ்ட் 30, அதாவது 30/8/2024 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் 1, ஜீவன் அரை, அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல அதிகாலை 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்த வேளையில சிம்ம லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செய்கிறது சிறப்பு. இப்போ வளர்பிறை தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 20ஆம் தேதி செப்டம்பர் 5, அதாவது 5/9/2024 வியாழக்கிழமை, வளர்பிறை துவித்தியை திதி, உத்திரம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம், அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல அதிகாலை 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்த வேளையில சிம்ம லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், மிருகசிரிஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்கலாம். இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 21ஆம் தேதி செப்டம்பர் 6, அதாவது 6/9/2024 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை திருத்தியை திதி, ஹஸ்தம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம், சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்துல அதிகாலை 4:30 மணிலிருந்து 6 மணி வரையிலான காலகட்டத்துல பிரம்ம முகூர்த்த வேளையில சிம்ம லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், மிருகசுரிஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்கலாம். இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் தேதி செப்டம்பர் 8, அதாவது 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி, சுவாதி நட்சத்திரம், நேத்திரம் 1, ஜீவன் அரை, சித்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல அதிகாலை 4:30 மணிலிருந்து 6 மணி வரையிலான காலகட்டத்துல பிரம்ம முகூர்த்த வேளையில சிம்ம லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், மிருகசிரிஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம் மற்றும் அனுஷம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்கலாம். இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி செப்டம்பர் 15, அதாவது 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை துவாதசி திதி, திருவோணம் நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் 1, சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்துல அதிகாலை 4:30 மணிலிருந்து 6 மணி வரையிலான காலகட்டத்துல பிரம்ம முகூர்த்த வேளையில சிம்ம லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.